போடக்கூடாது.
ஏதோ உன்னுடைய கட்டுமலைக்கு போன திருமணமாகி நமக்கு குழந்தை வரம் இல்லை என்ற மன கவலையின் சஞ்சலத்தில் இருக்கிறாய்.
அடுத்த தடவை அம்மா பௌர்ணமி அமாவாசை. சரி.
இதற்காக மருத்துவரையும் போய் அணுதாய். அதற்கு நம்ம உடல்நிலை குறைவுகள் இருப்பதனால குழந்தை வரம் கிடைப்பது பெரியதாக அரிதாக இருக்கும் என்று அவன் பிரதளித்திருப்பான்.
அவங்க பிரசாதம் தான் கொடுப்பாங்க, நம்ம
உண்மையா? இந்த இதை பொய்யாக்கி உனக்கு நான் பட்டம் கட்டுகிறேன். முதல்ல என்னுடைய தங்கையாக உனக்கு பெண் குழந்தை பிறக்கும். அதுக்கு என்னுடைய தங்கை பெயரை வைக்க வேண்டும். அதுக்கு அடுத்து என் இஷ்டப்பட்ட பெயரை நீ அமைத்துக் கொள்ளணும். உனக்கு வெற்றிகரமாக நடத்தி தருகிற ஜெயித்து கொடுத்துற கவலைப்பட வேண்டாம். 3 மாதம் 90 நாளையில உனக்கு குழந்தை சரளமாகும், ஜெயித்து தர. அது இல்லாத உன்னுடைய கணவனுக்கு இருக்கும் உடல்நிலை பிரச்சனையை தீர்த்து கொடுக்கணும், வழி நடத்தி கொடுக்கணும் என்பது உன் கேள்வி.
அக்கா, எல்லாரும் அப்படியே உட்காருங்க. பின்னாடி இருக்கவங்களுக்கு தெரியும்.
இதில் சிறிதாக 5 இலையை எடுத்து அதை அரைத்து கடுகு போல் உருட்டி அதை 3 உருண்டையாக கடுகு சைஸுக்கு உருட்டி வெறும் வயிற்றுல நீ தலைக்கு குளிச்சது உடனேயே மறுநாள் காலையிலே அதை சாப்பிடணும். சரியா? அதை சாப்பிட்ட உடனே அரை மணி நேரம் சென்றதை நீ உணவை தண்ணியை அருந்த வேண்டும். அமோகமாகவும் இருக்கு, ஜெயித்து தர கவலைப்பட வேண்டாம். சரியா? இந்த கனியை கொண்டு போய் அதை அரைது நாளைக்கு காலையில் சாப்பிட்டோன்னே அந்த இரவு இந்த கனியை ரெண்டாக அரைஞ்சு புழிஞ்சு நீயே சாப்பிட்டோன்னு இந்த விபூதியை பூசிக்கலாம். ஜெயித்து கொடுத்தார பட்டக்கட்டியில கவலைப்பட வேண்டாம். இந்த 2 பௌர்ணமிக்கு 2 அமாவாசைக்கு என்னை வந்து பார்த்துருப்போம்.
அது எதுக்குங்க? அது சொல்லணும்ல, முதல்ல வந்து அதை தான் சொல்லணும். செம்பு காப்பு ஒன்று இருக்குங்க.
கனியை மாற்றக்கூடாது.
தனி அந்த கையிலே வைங்க.
இதை கொண்டு போய் நாளைக்கு காலையில் கையில் அணிந்து கொள்ளலாம். இனிமேல் அந்த குறைபாடு இருக்காது, தீர்த்து கொடுத்துறேன்.
வாய் கருப்பா. இந்தாங்க. இந்த சாமி.